உதயசூரியன் போனா என்னோட உயிரோடு பார்க்க முடியாதுன்னு கோழைத்தனமா அலறக்கூடிய அளவுக்கு கலைஞருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு சீமானுங்கிற யதார்த்த அரசியலை பேசுறதுக்கு அவங்கவுங்களுக்கு கொமட்டுது, கசக்குது, ஏத்துக்க துரைமுருகனை தான் கொடுப்பாங்கன்னு நான் சொன்னேன். பேராசிரியர் அன்பழகனுக்கு தான் அது கொடுத்திருந்தது. அதே மாதிரி அது சிங்கிள் பர்சன் பார்ட்டி, பாப்பாத்தி பாப்பாத்தி தான் அசைக்க முடியாதுன்னு சட்டமன்றத்துல பேசினாங்க இல்லையா? அவங்க இஷ்டம் போல வரலாற்றெல்லாம் பேச and making changes in D M K.
ஆ.
இதுதான் இன்னைக்கு யதார்த்த உண்மை. நான் உடைச்சு உண்மையை சொல்றேங்க.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst from Tamil Nadu, Mister Raveendran Duraisamy அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் கணேஷ், நல்லா இருக்கேன் கணேஷ், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். சார், எல்லாருமே கேட்கிற ஒரே கொஸ்டின் தான் சார், நியாயமா இது அப்படின்ற மாதிரி தான் கேட்டிருக்காங்க. திமுக தொண்டர்கள் நிறைய பேர் இருக்காங்க.
சார் என்ன சார் அது விவரம் இல்லாம பேசுறாங்க sir. Single person party sir அது.
ஓகே.
ஸ்டாலினுக்கு கட்சி சார் அது.
ம்.
ஜெயலலிதாவுக்கு அதிமுக மாதிரி உதிர்ந்த மயிர்கள்னு நெடுஞ்செழியன், பண்ருட்டி ராமச்சந்திரன், அரங்கநாயகம், திருநாவுக்கரசு எல்லாரும் தூக்கி போட்ட பிறகு எய்தர் மீ ஆர் நோபடின்னு ஜெயலலிதா ஒரு கட்சி நடத்துனாங்கல்ல அதிமுக, அது சிங்கிள் பர்சன் பார்ட்டி, பாப்பாத்தி பாப்பாத்தி தான் அசைக்க முடியாதுன்னு சட்டமன்றத்துல பேசினாங்க இல்லையா? அவங்க இஷ்டம் போல வரலாற்று எல்லாம் பேசினாங்க இல்லையா?
ஆ.
அந்த சிங்கிள் பர்சன் பார்ட்டி மாதிரி தான் திமுக. பட் ஸ்டாலின் அதை வந்து ஜெயலலிதா மாதிரி மேனிபெஸ்ட் பண்ணல.
ம்.
நீங்க டி ராஜேந்தர் வெர்சஸ் ஸ்டாலின், என்னில் பாதி என் தம்பி படம் சொல்லிக்கிறது, என் தம்பி திறமை ஒளிர்கிறதுலாம் கலைஞர் வந்து ராஜேந்தர் படத்துக்கெல்லாம் இது பண்ணி சர்டிபிகேட் கொடுத்துட்டு இருந்தாரு. ஆஹ் அதுல எனக்கும் கருணாநிதிக்கு போட்டின்னு எம்ஜிஆர் சொன்னதும், இது என் ஊரு மயிலாடுதுறை, எனக்கு எம்ஜிஆருக்கு தான் போட்டி, எம்ஜிஆருக்கு பாய்ச்சா மயிலாடுதுறையில பலிக்காதுன்னு சொல்லி எம்ஜிஆர் மயிலாடுதுறையில தோக்கடிச்சு காட்டினவரு ஆஹ் டி ராஜேந்தர். உண்மை. அதுக்கு அனுமதிச்சவர் கலைஞர். அப்படி இருந்த ராஜேந்தருக்கும் ஆஹ் ஸ்டாலினுக்கும் மோதல்ல வைகோ எல் கணேசன்லாம் ஸ்டாலின் பக்கம் நின்று ராஜேந்தர் திமுக விட்டு ஓரங்கட்டப்பட்டார். அப்புறம் வைகோ அவர் பின்னாடி ஒன் தேர்ட் மாவட்ட செயலாளர், ஒன் தேர்டு ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர்னு பெரிய அளவுல இருந்து கலைஞரே உதயசூரியன் போனா என்ன உயிரோடு பார்க்க முடியாதுன்னு, எஸ் கோழைத்தனமா உதயசூரியன் போனா என்னோட உயிரோடு பார்க்க முடியாதுன்னு கோழைத்தனமா அலறக்கூடிய அளவுக்கு கலைஞருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு அதிர்ச்சி வைத்தியத்தை கொடுத்தாரு வைகோ.
ம்.
அதற்கு பிறகு அதற்கும் மைய புள்ளி வந்து மு க ஸ்டாலின் தான்.
ம்.
அடுத்து வந்து அழகிரி.
அன்னைக்கு நின்னது வந்து க- மு க ஸ்டாலினோட நிக்கலையே சார். அன்னைக்கு கலைஞர் இருந்தார் இல்லையா, கலைஞருக்காக நின்னாங்க. இன்னைக்கு வந்து மு க ஸ்டாலினுக்காக வந்து உதயநிதிக்காக நிப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
எங்க கட்சியே மு க ஸ்டாலின் கட்சியா மாறிட்டுங்க. கலைஞருக்கு அந்த ஹோல்டு இல்லைன்னு சொல்றாங்க.
சரி.
ஆஹ் கலைஞர் வந்து காங்கிரஸ் கூட கூட்டணி வைக்கலான்னு ஓட்டு கணக்க போட்டு பார்க்கும்போது வந்து துணை பொதுச் செயலாளர் இருந்த ஆசை தம்பி சொன்னாரு, கலைஞருக்கு பைத்தியம் பிடிச்சிட்டு சாத்தூர் பாலகிருஷ்ணன் சிட்டிப்பாவை மறந்துட்டாருன்னு கலைஞரை ஓங்கி அடிச்சாருங்க. அப்போ அவர் சொன்னாரு, ஆசை தம்பி அண்ணா திமுக போறாருன்னாரு.
ம்.
உடனே ஆசை தம்பி சொன்னாரு, என் கட்சி திமுக, நீங்க வேணா அண்ணா திமுக போய் சேருங்க, எம்ஜிஆர் போய் ஏதாவது பதவி வாங்கன்னா இவரு அவரை நக்கல் அடிச்சாருங்க துணை பொதுச் செயலாளர் கட்சியில.
ஆ.
எங்க அண்ணா கட்சியில இருக்கும்போது காமராஜர் தலைவர் அண்ணா என் வழிகாட்டின்னு அண்ணாவை எம்ஜிஆர் சேலஞ்ச் பண்ணாருங்க. அதுக்கு பிறகு அண்ணா பொதுச் செயலாளர் போஸ்டே ஒரு கட்டத்துல ரிசைன் பண்ணிட்டு நெடுஞ்செழியன் பொதுச் செயலாளராக இருந்தாரு.
ம்.
அந்த தன்மை உள்ள கட்சி வேற, நீ சிங்கிள் பர்சன் பார்ட்டியாட்டு மு க ஸ்டாலினுக்கு கட்சி வேற. இந்த உண்மை தெரியாம ஆஹ் பேசிட்டு இருக்கிறதுல என்ன அர்த்தம் இருக்குங்கிறதான் நான் அவுட் ரைட்டா அடிக்கிறேன். அதை பார்ட்டியே மு க Stalin party, single person party.
ம்.
அவங்க திமுக அது இதுன்னு கிளைம் பண்ணுவாங்க, that is their claim. But reality என்ன? அன்னைக்கு ஸ்டாலினை கேட்க, அன்னைக்கு கலைஞரை கேட்கறதுக்கு வீரபாண்டியார் இருந்தாரு, மதுராந்தகர் இருந்தாரு, செஞ்சி ராமச்சந்திரன் இருந்தாரு. இன்னைக்கு ஸ்டாலினுக்கு எதிராக மூச்சு விடுறதுக்கு யார் இருக்கா அந்த கட்சியில? துரைமுருகனாலே முணங்கத்தான் முடியுமே தவிர ஓங்கி ஒரு வார்த்தை சொல்ல முடியுமா? அன்னைக்கு மதுராந்தகம், செஞ்சி ராமச்சந்திரன், வீரபாண்டியார் எப்படி இருந்தாரு? கலைஞருக்கு கட்சியில உள்ள ஆளுமையோட ஸ்டாலினுக்கு ஆளுமையில எக்கச்சக்கம் பெருசு.
ம்.
உள்கட்சி அரசியல்ல ஸ்டாலின் ஸ்டாலின் கட்சி ஓன் பார்ட்டி. நீங்க இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டா மற்ற எல்லாமே தமிழர் மணியம் பல கருப்பையா
அதுதான் சார் நியாயமானு கேட்க வேண்டிய ஒரு கேள்வியா இருக்கு. அதுதான் சார், இது வந்து திமுகன்றது ஒரு தொன்று தொட்டு இருக்கிற ஒரு காலம், திராவிட மக்களுக்காக கொண்டு வந்த கட்சி இன்னைக்கு ஒரு குடும்ப கட்சி ஆயிடுச்சு அப்படின்றது வந்து ஓகே. ஸ்டாலின் வந்து கர்மம் எடுத்து
குடும்ப கட்சியா இல்ல, குடும்ப கட்சியா இல்ல, ஸ்டாலின்ங்கிற தனிநபருக்கு கட்சி. நீங்க ஏன் அதை ஏன் விரிக்கிறீங்க?
சரி,
ஸ்டாலின்ங்கிற தனிநபருக்கு கட்சி.
ஓகே.
அப்கோர்ஸ் கனிமொழிக்கு ஒரு முக்கியத்துவம் இருக்கலாம். ஸ்டாலின் எண்ணப்படிதான் அது எல்லாமே நடக்கும்.
மாறன் பிரதர்ஸ் எல்லாம் இதை ஓகே அப்படின்னு எடுத்துப்பாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அவங்களும் வந்து முணுமுணுத்துட்டு தான் இருப்பாங்க இல்லையா? அது எப்படி வந்து கனிமொழி வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களோ அதே மாதிரி மாறன் பிரதர்ஸ் என்னடா இது, நமக்கு வந்து ஓகே கலைஞர் பின்னாடி நின்னோம், ஸ்டாலின் பின்னாடி நின்னோம், இப்போ udhayanidhi stalin வந்து நம்ம நம்ம பார்க்கும்போது வளர்ந்து வந்த பையனுக்கு பின்னாடி நம்ம ஒரு சீட்டுக்காக அலைய வேண்டியது இருக்குமே அப்படின்னு நினைச்சு கஷ்டப்பட மாட்டாங்களா?
ஒரு கட்டத்துல தயாநிதி மாறனும் கண்டனரா தான் இருந்தாரு. கால ஓட்டத்துல அவங்க அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதுக்குள்ள அரசியல் பயணத்தை பண்ணதுக்கு அவங்க வந்து தகவமைச்சுக்கிட்டாங்கிறதான் யதார்த்தமான உண்மை.
ம். சார், அப்போ கனிமொழி பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து எப்படி சார் பாக்குறீங்க? திருப்பி திருப்பி ஏன்னா வந்து இப்படியே தான் வர வேண்டியது. கனிமொழி பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து அவங்க என்னைக்காவது ஒரு நாள் தனக்கு இந்த பொசிஷன் வரும்னு நினைக்கிறாங்களா? இல்லாட்டினா அவங்க வந்து டிஃபீட் அக்செப்ட் பண்ணிட்டு ஓகே நான் வந்து டெல்லிக்கு போயிடுறேன்னு போயிடுறாங்களா? நீங்க எப்படி பாக்குறீங்க? நம்ம ஊரு அப்படின்னு.
அதெல்லாம் ஃபார் அதெல்லாம் ஃபார் பெச்சுடுங்க, அதெல்லாம் அதெல்லாம் ஃபார் பெச்சுடு மேட்ரு.
சரி
இப்போ Stalin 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 the shots. இது கூட தெரியாம உதயநிதி தான் திமுக முகம்னு பேசக்கூடிய அறிவிலிகளை என்ன சொல்ல?
சரி.
ஸ்டாலின் தான் முகம். Stalin alone can do and undo things in D M K. ஸ்டாலினுக்கு சிங்கிள் பார்ட்டி, சிங்கிள் பர்சன் பார்ட்டியா இருக்கனால அவர் அதுக்குள்ள கொஞ்சம் தனக்கு பாதிப்பு வராம தனக்கு நஷ்டம் வராம பார்த்து Circumstances move and making changes in D M K. இதுதான் இன்னைக்கு யதார்த்த உண்மை. நான் உடைச்சு உண்மையை சொல்றேங்க. எனக்கு இதுல என்ன இருக்குது?
சரி.
நான் இதை பேசிட்டு இருக்கும் போதே திமுக செய்தி தொடர்பாளர் உள்ள நுழைஞ்சாரு. நான் உடனே தூக்கி போட்டு அடிச்சேன்.
ம்.
கலைஞர் வந்து தலைவரா இருக்கும் போது துணை பொதுச்செயலாளர் தலைவருக்கு பைத்தியம் பிடிச்சிட்டுன்னு அறிக்கை விட்டாரு தெரியுமான்னு கேட்டேன்.
ம்.
அந்த பொசிஷன்ல அன்னைக்கு ஸ்டாலின் இருக்காரு. ஸ்டாலினுக்கு எதிராக ஒருத்தர் மூச்சு விட்டுட்டு கட்சியில இருக்க முடியுமா? சோ அந்த டிஃபரன்ஸ் நீங்க உணரணும்.
ம். நிச்சயம்.
நான் இதை யாரையும் குறைச்சு சொல்லியோ கூட்டி சொல்லியோ எந்த இயக்கத்தையும் இது பண்ணுமோ எனக்கு ஒண்ணு நோக்கம் கிடையாது.
ம்.
யதார்த்தம் இதுதான், யதார்த்த உண்மை இதுதான். ஒயிலின் ரோம் பிய ரோம்னு இருக்கிறவங்க அங்க பிழைப்பாங்க. கனிமொழிக்கு ஒரு தனித்தன்மை இருக்குது, கலைஞருக்கு மகாங்கிறதுனால.
ம்.
ஸ்டாலின் அந்த தனித்தன்மையை அங்கீகரிக்கிறார்.
சார், நிச்சயமா இப்போ வந்து அது ஸ்டாலினோட கட்சி ஆயிடுச்சு. இப்போ udhayanidhi stalin தான் பிரின்ஸ், அவர் தான் வராரு. அவரால வந்து ஹேண்டில் பண்ண முடியும்னு நினைக்கிறீங்களா இந்த ப்ரெஷரை?
அவருக்கு ஹேண்டில் பண்ண வேண்டிய பிரச்சனையே இல்ல.
ம்.
ஸ்டாலின் தான் ஹேண்டில் பண்றாரு. ஸ்டாலின் தான் முகம். எனக்கு ஒண்ணும் டெப்டியா உதயநிதி இல்லைன்னு தான் அவர் சொல்றாரு. நான் தான் இந்த கட்சின்னு ஸ்டாலின் சொல்றாரு. இதை மறந்துகிட்டு உங்களுக்கு இந்த ஸ்டாலின் தான் முகம், ஸ்டாலின் எடப்பாடி சீமானுங்கிற யதார்த்த அரசியலை பேசுறதுக்கு அவங்க உங்களுக்கு கொமட்டுது, கசக்குது, ஏத்துக்க முடியல, லபோத்தி போனி அடிச்சுக்கிறாங்க. அதனால கற்பனை அரசியலை பேசிட்டு இருக்கிறதா அங்க நாட்டுல நடக்குது. கற்பனை அரசியல் ஜாலியா ஓடுது. நானும் அந்த படத்தை ஓட்டாண்டான்னு சொல்ல வரல, ஓட்டக்கூடியவங்க ஓட்டுங்க. பட் நிஜ அரசியல் ஸ்டாலினா எடப்பாடியா என்டிஏவா சீமானாங்கிறதா நிஜ அரசியல்.
<laughs>
இதை தாண்டி கற்பனை அரசியலை பேசுறது மக்கள் மத்தியில எந்த எந்த வாக்காளர் மத்தியில எந்த தாக்கம் இல்லை. ஒரு என்டர்டைன்மெண்ட்டுக்கு, ஒரு டைம் பாஸுக்கு அதை பாத்துக்கலாம்.
இல்ல சார், அது எனக்கு புரியுது. இப்ப ஸ்டாலின் கட்சி, ஸ்டாலின் தான் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து அவர் மூஞ்சியா இருக்க போறாரு. அப்படி இருக்கிற பட்சத்துல என்ன அவசியம் இப்போ? அப்ப அண்ணாமலையை எதிர்கொள்ளதானா அப்படின்ற மாதிரி ஒரு கொஸ்டின் வருது. சீமானை எதிர்கொள்ளதானா? ஏன்னா வந்து அவர் வந்து எங்கா இல்ல அப்படின்னு பாக்குறாரா?
இல்ல seeman நியாயம் தான். seeman நியாயம் ஒரு கட்சிக்கு தலைவர், ஒண்ணு புள்ளி ஒண்ணுல இருந்து எட்டு பர்சன்ட் வந்துட்டாரு. எடப்பாடி நியாயம் ஒரு கட்சிக்கு தலைவர். அண்ணாமலை ஒரு ஒரு பார்ட்டிக்கு பவர்ஃபுல் பிரசிடண்டா இருக்காரு. தமிழிசை பொன்னாரோட எல்லாம் பல மடங்கு சாதிச்சுட்டாரு.
சரி
பட் யதார்த்த அரசியல் வந்து Stalin versus Edappadi, Stalin versus N D A, of course represented by அண்ணாமலைன்னு சொல்லலாம். ஸ்டாலின் வர்சஸ் seeman, இதுதானே யதார்த்த அரசியல்.
சரி
இதுல கிறிஸ்டல் கிளியரா லீடர்ஸா இருக்கிறது எடப்பாடி சீமான் தான். அண்ணாமலை பவர்ஃபுல் பிரசிடண்டா இருக்கிறாரு. இது வந்து யதார்த்த உண்மை. யதார்த்தத்தை தாண்டி ரியல் பொலிட்டிக்ஸ் இல்லாத சும்மா கற்பனை பொலிட்டிக்ஸுக்கு நேரப்போக்கு பேசிட்டு இருக்காங்க. வியூஸ் இருந்தா பாப்பாங்க, பட் அது கற்பனை பொலிட்டிக்ஸ் தான், யதார்த்தம் இல்ல, இமேஜினரி தாங்கிறதான் உண்மை.
சரி, இமேஜினரினா அப்புறம் எதுக்கு சார் நீங்க எம் இமேஜினரின்னு சொல்லிட்டீங்க? அப்படி இருக்கிற பட்சத்துல அப்ப வந்து இப்ப யாரா யாரு வந்து கட்சியில ரெண்டாவது பொசிஷன்ல இருக்கா? துரைமுருகனா இல்லாட்டினா வந்து
ரெண்டாவது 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 பொசிஷன்ல மினிஸ்ட்ரியில ரெண்டாவது இடம் துரைமுருகன் தான் கொடுப்பாங்கன்னு நான் சொன்னேன். பேராசிரியர் அன்பழகனுக்கு தான் அது கொடுத்திருந்தது. அதே மாதிரி துரைமுருகன் தான் சொன்னேன். Number two Udhayanidhi Stalin, number three Senthil Senthil Balaji. இதுதான் பவர் சென்டரோட மேட்ரிக்ஸ்.
சார் அப்ப பொன்முடியும் வந்து இறக்கியிருக்காங்களே சார். பொன்முடியை நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன் வந்து பொன்முடியை இறக்கணும்? அவரு வந்து ஓகே வேற போர்ட்போலியோ கொடுத்திருக்கலாம். அப்படி ஏன் வந்து அவரை வந்து ஏன் வந்து அவரை வந்து ஏன் வந்து கவர்னருக்கு எகெயின்ஸ்டா பேசினாரு அப்படின்றதுனாலயா?
கவர்னரை திருப்திப்படுத்துறது, கவர்னர் நல்லுறவு வேணும், கன்ஃபரன்டேஷன் வேண்டாம்னு நினைக்கிறாங்க. அவங்க சைலேந்திர பாபுவை டிஎன்பிஎஸ்சி சேர்மனா போட நினைச்சாரு, கவர்னர் கட்டையை போட்டுட்டாரு. ஆஹ் இவங்க என்னோட உறவினர் எஸ் எம் பாலாஜிய Madras medical university, M G R medical university vice chancellor போட நினைச்சாரு, கட்டையை போட்டுட்டாரு, பர்சனல் டாக்டர். அப்போ இதெல்லாம் வந்து பொலிட்டிக்கலாவும் வந்து செய்யலான்னு ஒண்ணுக்கும் போது அது கவர்னர் கட்டையை போடுறாருன்னா பாஜகவை கொள்கை அடிப்படையில ஏத்துக்கலாம், காங்கிரஸ் கூட்டணி உறுதி.
சார் நீங்க சொல்றது நியாயம் தான் சார். பட் பொன்முடியை வந்து அப்படியே ஸ்கூட்ல விட்டுட்டாங்க அப்படின்ற மாதிரி தானே சார் இருக்கு. ஏன்னா வந்து இந்த சைட்ல நம்ம வந்து பார்த்தோம்னா செந்தில் பாலாஜிக்கு ரெண்டு போர்ட்போலியோ கொடுத்துருக்காங்க, நல்ல போர்ட்போலியோ. ஒன்னு எடுத்து இவருக்கு கொடுத்துட்டு வனத்துறையை வேணா வந்து இவருக்கு கொடுத்துருக்கலாம் இல்லையா? ஒரு ஏதாவது ஒண்ணு நீங்க வந்து டாஸ்மாக் இல்லாட்டா எலக்ட்ரிசிட்டி ஒன்னை வந்து இவருக்கு கொடுத்துட்டு வனத்துறையை எடுத்து நம்ம வந்து செந்தில் பாலாஜி கொடுத்திருந்தா ஓரளவுக்கு நியாயமா இருந்திருக்கும்னா நம்ம சொல்லலாம்.
ஸ்டாலின்லாம் சீஃப் மினிஸ்டரா இருக்கிறாரு, அவருக்கு பிராகேட்டிவ் இல்லாது.
நியாயம்னு ஒண்ணு இருக்குல்ல சார், எல்லாத்துலயுமே வந்து ஒரு நியாயம். சரி ஓகே ஸ்டாலினோட கட்சின்னு நம்ம ஒத்துக்கிட்டாலுமே அப்படி என்ன சார் கரிசனம், அப்படி என்ன எனக்கு வந்து புரியல. அந்த இடத்துல தான் வந்து குழப்பமா இருக்கு. செந்தில் பாலாஜி தான் உதயநிதிக்கு பின்னாடி நிக்கிறாரு. அப்ப செந்தில் பாலாஜி வந்து எல்லாத்துக்குமே அப்போ மூணாவது பொசிஷன்ல செந்தில் பாலாஜி தான் இருக்கிறாருன்னு நீங்க சொல்லிட்டீங்க. இப்படியே போயிட்டு இருந்தா ஒரு காலத்துல வந்து செந்தில் பாலாஜி வந்து உதயநிதி ஸ்டாலினுக்கே வந்து ஒரு அச்சுறுத்தலா அமையறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
இது ஃபார் பட்ஜெட்டா நம்ம அதை போக வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
கனிமொழி விஷயம்னாலும் எதுனாலும் ஃபார் பட்ஜெட்டா போக வேண்டிய அவசியம் இல்லை.
ம்.
இன்னைக்கு ஸ்டாலின் வந்து ஆஹ் தன் தலைமையில இது இந்த அரேஞ்ச்மெண்ட் அவர் கரெக்ட்னு போறாரு.
சார் Raveendran துரைசாமி சார் பார்க்கும்போது நீங்க இதை நியாயமா பாக்குறீங்களா?
நான் இதெல்லாம் பெரிய விஷயமாட்டே பார்க்கலங்க. திமுக கூட்டணி பலத்துல இருக்கு, அந்த கூட்டணியில அவங்க ஜெயிக்கிறாங்க. அந்த கூட்டணியை ஸ்டாலின் இன்டாக்டா வச்சிருக்கிறாரு.
ம். ம்.
கட்சியில அவரு ஒற்றை தலைமையா நிமிர்ந்து நிற்கிறாரு.
ம்.
அதுக்குள்ள அவரு அவர் நினைக்கிறத செய்யறாரு. இதெல்லாம் ஒன்றும் பெரிய மெட்டீரியல் சேஞ்சஸ் உண்டு பண்ணக்கூடிய ஒரு விஷயமா நினைக்கல. செந்தில் பாலாஜி மேட்ரு கொங்கு மண்டலத்துல திமுக வீக்கா இருக்கும்போது உள்ளாட்சி தேர்தல் ஈரோடு கிழக்கு பெரிய ஆர்கனைசர்ங்கிற முறையில எடப்பாடியை பலகீனப்படுத்துறதுக்கு செந்தில் பாலாஜியை பயன்படுத்துறாரு, என்டர்டெயின் பண்றாரு, ஊக்குவிக்கிறாரு, எம்பவர் பண்றாரு. பொன்முடி மேட்டர்ல stalin இன்சைடு என்ன ரீசன்ஸ் நமக்கு எனக்கு தெரியல. அவரும் விக்கிரவாண்டியில கட்சியை நல்லா தான் ஜெயித்து கொண்டு வந்தாரு. பட் இன்சைடு என்ன இருக்குன்னு நமக்கு தெரியல.
ஆமா.
சோ சம்திங் ஒரு தலைவர் இந்த அளவுக்கு லாயலிஸ்டா இருந்தவரை வந்து ரெக்கையை வெட்டுறாருன்னு சொன்னா ஏதாவது விஷயங்கள் இருக்கும், அது இல்லாம இருக்கிறாது இருக்காது.
இன்னைக்கு வந்து ராமதாஸ், மிஸ்டர் ராமதாஸ் வந்து வாஷிங் மிஷின் ஆயிட்டாரு. ஏன்னா வந்து bjp எதனா வாஷிங் மிஷின்னு சொல்லுவாங்க. வாஷிங் மிஷின்ல வந்து வெளியே வந்து வெளுத்து வாங்கியிருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கமெண்ட் ஒண்ணு சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி இந்த சைட்ல பாத்தீங்கன்னா எடப்பாடி வந்து இன்பநிதி வந்தாலும் அவங்க ஏத்துப்பாங்க, என்னங்க இப்படிலாம் கேக்குறீங்க அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு. இந்த கமெண்ட்ஸ் எப்படி சார் பாக்குறீங்க?
இல்ல, இது ஏற்கனவே மந்திரியா தானே இருந்தாரு. மந்திரியா இருக்கும்போதே இதே வழக்கு அவர் மேல இருக்கத்தானே செய்யுது.
சரி
அதுல எந்த சேஞ்சஸும் இருக்கிற மாதிரி எனக்கு தெரியல. இந்த வழக்குகளோட தான் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல விழுந்த வழக்கு, இந்த வழக்குகளோட தான் அவர் மந்திரியா இருக்கிறாரு.
சரி. ம்.
அந்த வழக்கு வந்து இடி கிட்டேயும் போயிருக்குது, அவ்வளவுதான். இடி கிட்ட போனதுல பெயில பெயில் பெயில வந்திருக்கிறாரு. சோ அதுல பெரிய ஒன்றும் டிராஸ்டிக் சேஞ்சஸ் எதுவும் இருந்த மாதிரி எனக்கு தெரியல. இந்த வழக்குகளோட தான் மந்திரியா இருக்கிறாரு. இந்த வழக்குகளோட இடி இருந்து பெயில் வாங்கிக்கிட்டு மீண்டும் அமைச்சரா இருக்கிறார்.
சார், இப்படி இருக்கிற பட்சத்துல ஆஹ் பொன்முடியும் நீங்க வந்து கேக்குற மாதிரி துரைமுருகனும் இனிமேல் வந்து ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு டைம் அப்படின்ற மாதிரி ஒரு சூசகமா சொல்றாரு, ரஜினிகாந்த் சொல்ற மாதிரி சூசகமா சொல்றாரு அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாமா?
யாருங்க ரெஸ்ட் எடுக்க போவாங்க? எதுவும் பிரச்சனை பண்ணாம இருக்க போற அனுபவிப்பாங்க. அது துரைமுருகன் என்ன போற விட்டுட்டு போகக்கூடியவரா, இல்ல பொன்முடிதான் போற விட்டுட்டு போ போவாங்களா? ரிவோல்ட் பண்ணி ஒண்ணும் பண்ண முடியாது ஸ்டாலின்ட்ட. அதே வேளையில அட்ஜஸ்ட் பண்ணிட்டு இருக்கிற போற அனுபவிச்சுட்டு போவாங்க.
சார், செந்தில் பாலாஜி உண்மையாவே எனக்கு இது வந்து பாலாஜின்னு ஒருத்தர் கேட்டிருக்கிறாரு, செந்தில் பாலாஜி உண்மையாவே வந்து கோயம்புத்தூர் ஆர் கொங்கு மண்டலத்தை எடப்பாடி கிட்டே இருந்து புடிங்கிட முடியும்னு நினைக்கிறாரா?
ஸ்டாலினுக்கு நம்பிக்கை ஆல்ரெடி அவர் ஈரோடு கிழக்குலையும் பொள்ளாச்சியிலையும் பலகீனப்படுத்தி காட்டியிருக்கிறாரு.
ம்.
அவரு அரவக்குறிச்சியில ரெட்டையில எடுத்ததோட உதயசூரியன்ல எடப்பாடி சிஎம்ஆ இருக்கும்போது அதிக ஓட்டு எடுத்து காட்டியிருக்கிறாரு. கரூர் மாவட்ட செயலாளராட்டு நாலு சீட்டு ஜெயித்திருக்கிறாரு. எம் ஆர் விஜயபாஸ்கரை பொலிட்டிக்ஸ் ஹை ரிஸ்க் பிசினஸ், விஜயபாஸ்கர்ட்ட தோத்தாருன்னா பொலிட்டிக்ஸே அவுட்டு.
ம்.
அந்த ரிஸ்கை போய் ஒரு சேலஞ்சிங்கா எடுத்து எம் ஆர் விஜயபாஸ்கரை தோற்கடிச்சு காட்டியிருக்கிறாரு.
ம்.
இதெல்லாம் ஸ்டாலின் அவர் என்டர்டெயின் பண்றதுக்கு ஒரு காரணமா இருக்குன்னு நான் கருதுறேன்.
Okay sir. But இருந்தாலும் வந்து கொங்கு மண்டலத்தை வந்து ஏன்னா வந்து இந்த அதிமுகவோட ஸ்ட்ராங் ஹோல்டே கொங்கு மண்டலம் தானே சார். இன்னைக்கு நிச்சயமா நான் வந்து அவங்க வந்து கொஞ்சம் இந்த சைட்ல வட மாநிலத்தை வட தமிழகத்துக்கு போயிட்டாங்க. பட் இருந்தாலும் கொங்கு மண்டலம் எப்பவுமே அவங்களுக்கு வெற்றியை கொடுத்திருக்கு. டுவெண்ட்டி சிக்ஸ்டீன்ல நம்ம பார்த்தோம், எல்லா இடத்தையும் தோத்தாங்க. கொண்டு மண்டலம் கொங்கு மண்டலம் தான் அவங்களை தூக்கி அமிச்சு அம்மாவை வந்து சட்டசபைக்கு அனுப்ப வச்சு.
அது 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 எம்ஜிஆருக்கும் ஜெயலலிதாவுக்கும் கொங்கு மண்டலத்துல நாயுடுகள் எதிராக போயிட்டாங்க, செங்குந்தர்கள் எதிராக போயிட்டாங்க, பறையர்கள் எதிராக போயிட்டாங்க, அருந்ததிகள் எதிராக போயிட்டாங்க. வெள்ளாள கவுண்டர்லயும் வீக்கம் பண்ணக்கூடிய வேலையை modi Annamalai மூலமாட்டும் ஸ்டாலின் வந்து செந்தில் பாலாஜி மூலமாட்டும் செய்யறாரு. இதுதான் அங்க யதார்த்தம். ஆஹ் நீங்க ஜெயலலிதா அதிமுகவுக்கு வந்து நாயுடுவோ செங்குந்தரோ பறையரோ அருந்ததியரோ எதிராக போகல. இதான் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன்.
ம்.
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் போது இந்த இடைத்தேர்தல் உசிலம்பட்டி, ஆண்டிப்பட்டி, முதுகுளத்தூர், தூத்துக்குடி பயில நடந்தா அதிமுக டெபாசிட் இழக்குன்னு.
ம்.
அது மாதிரி இப்போ இழந்திருக்கா இல்லையா? சும்மா பார்லிமெண்ட் வேற அசம்பிளி வேறன்னு சொன்னா இந்த இடைத்தேர்தல் நடக்கும் போதே இந்த இடைத்தேர்தல் இங்க நடந்தா டெபாசிட் இழக்கும்னு சொல்லி அடிச்சேன் நான்.
ம். சரி.
இப்போ அங்க எப்படி எப்படி இருபத்தி சதவீதம் வந்து எடப்பாடியும் அண்ணாமலையும் சேர்ந்து இருந்தனால வெள்ளாள கொண்டு அறுபத்தி சதவீதம் போட்டாங்க. எதுவுமே இல்லாம எடப்பாடிக்கு வன்னியர்கள் அறுபத்தி சதவீதம் போட்டாங்க. அதை நான் அப்பவே சொன்னேன்.
ம்.
நீங்க பூத் வைஸ் அனலைஸ் பண்ணி அப்பவே நான் சொன்னேன்.
ம்.
அதுதான் அன்னைக்கு சேலத்தில் நடந்திருக்கு. இதனாலதான் நாம சொல்றதெல்லாம் ஆல்மோஸ்ட் கரெக்டா நடந்துட்டு இருக்குது. நமக்கு எதிராக ஒருத்தரை புல் டவுன் பண்ணணும்னு எடப்பாடியை நினைச்சாலும் அவருக்கு மெரிட்டை நம்ம சொல்ல தவறதில்லை. வன்னியர்கள் எடப்பாடியை வன்னியரா பாக்குறாங்க. பாமக காரங்க ஸ்டாலினை தேர்தலுக்கு முன்னாடி போய் எங்க ஓட்டெல்லாம் திமுகவுக்கு தான், திமுக கூட்டணி கை சின்னத்துக்கு தான்னு ஒரு சூசகமா தெரிவிச்ச பிறகும் வன்னியர்கள் அதை மதிக்கல, எடப்பாடிக்கு தான் போட்டாங்க. டூ தேர்ட் வன்னியர்கள் வந்து அங்க பத்தாயிரம் வன்னியர் தான் இருக்காங்க, அதுல டூ தேர்டு எடப்பாடி தான் போட்டாங்கிறத அன்னைக்கே சொன்னேன். நான் சொன்னோட இண்டிகேஷன் தான் மக்களவை தேர்தலில் நடந்தது. அதே மாதிரி நாடார்கள் அந்த பகுதியில மோசமா தோக்கடிப்பாங்கன்னு சொன்னேன்.
ம்.
அதுதான் மக்களவை தேர்தல் நடந்தது. நம்ம சொன்னது பெரும்பாலும் எல்லாமே மக்களவை தேர்தலில் நடந்திருக்கு.
ம்.
பதினஞ்சு சதவீதம் ஓட்டு எடுப்பாருன்னு சொன்னேன், இருபது எடுத்துட்டாரு. அது மட்டும்தான் ஆஹ் மாறுதல்.
பட் இருந்தாலும் நீங்களே சொல்லியிருக்கீங்க, வேலுமணி வந்து ஒரு ஒரு கள நிலவரம் தெரிந்த ஒரு ஒர்க்கர். அவரை தாண்டி இவரால வந்து ஒர்க் பண்ண முடியும்னு நீங்க நினைக்கிறீங்களா சார் செந்தில் பாலாஜினால?
அவர் அவர் அண்ணாமலை கிட்ட கோட்டை விட்டு தான் பதினேழு சதவீதத்துக்கு போயிட்டாரு. ஆஹ் அந்த ஆஹ் வேலுமணி வந்து மக்களவை தேர்தலில் பின்னடைவை சந்திச்சிருக்கிறாரு.
ம்.
அவரு நாளைக்கு எடப்பாடி கூட நிற்பாரா என்டிஏல நிற்பாராங்கிறத அதையும் நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்.
என்ன சார் எப்படி சொல்றீங்க? அவர் வந்து என்டிஏக்கு வந்துருவாருன்ற மாதிரி நீங்க வந்து பேசுறீங்களா?
இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன்னாடி அதிமுகல என்டிஏ, அண்ணாமலை, ops, சென்ட்ரிக்கா எடப்பாடிக்கு வந்து ஒரு நெருக்கடி இருக்கு. அது எப்படி வருதுன்னு பார்ப்போம்.
எப்படி வரும் நீங்க சொல்லுங்க சார். எங்களுக்கு எங்க வியூவர்ஸ் வந்து நிச்சயமா கேட்பாங்க இல்லையா, எப்படி வந்து மாறப்போகுது, களம் மாறப்போகுதா என்ன அப்படின்னு.
எடப்பாடியை வச்சு எம்எல்ஏ ஆக முடியாதுன்னு நினைக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது சிட்டிங் சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்து பன்னீர்செல்வம் அண்ணாமலை ரூட்ல என்டிஏ பக்கம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு சிலர் திமுக பக்கமும் போயிடலாம். நம்ம அது மறுக்க வரல.
ஓகே.
செந்தில் பாலாஜி அந்த இருபத்தி ஒன்பது என்டிஏ தூக்கிறோம்னு சொல்லும் போது திமுக பக்கம் அதை என்ன லாபம் இருக்கு அது இருக்குன்னு பாப்பிரெட்டிப்பட்டி பழனியப்பன் எல்லாம் சேர்த்த மாதிரி இன்னைக்கு அவர் சேர்த்தனாலதான் தருமபுரி சீட்டையா ஜெயித்திருக்குது. அந்த மாதிரி செந்தில் பாலாஜி அதுக்குள்ள மூவ் பண்ணுவாரு.
ம்.
எடப்பாடி பழனிசாமிக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நெருக்கத்துல நெருக்கடி இருக்கு. பாஜக ops இவங்க இந்த டீம்ல நெருக்கடி கண்டிப்பா வரும். அதனாலதான் நான் எடப்பாடி பழனிசாமி அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியாட்டு வர மாட்டார். இருபத்தி நாலுக்கு கீழே தான் அவருக்கு எம்எல்ஏக்கள் கிடைக்குங்கிறத அடிச்சு ஆணித்தரமா சொல்றேன். அவருக்கு செய்தி தொடர்பாளர்கள் எல்லாம் வானளாவா அவர் தூக்கும் போது நான் வந்து ஏற்கனவே இருபத்தி நாலுல சொல்லி சாதிச்ச மாதிரி இருபத்தி ஆறுலயும் சொல்லி சாதிப்பங்கிற நம்பிக்கையில பதினஞ்சு சதவீத வாக்கு தான் அவருக்கு வந்து ஆஹ் இருபத்தி நாலு சட்டமன்ற உறுப்பினர் வராதுங்கிறத நான் அடிச்சு சொல்றேன்.
அப்போ பதினஞ்சு சதவீதத்துக்கு கீழே போயிடுவாரு அப்படின்ற மாதிரி நீங்க ஆன்டிசிபேட் பண்றீங்களா சார் டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல?
பதினஞ்சு டு பதினஞ்சு டு இருபது வருவார். இருபது எடுத்தவர் வந்து டிராஸ்டிக்கா கீழே போக மாட்டார். நம்ம லாஜிக்கா தான் சொல்லணும். நம்ம பேச்சுக்கு வேணா என்ன வேணாலும் பேசலாம், அதுக்கு நான் தயார் இல்லை. நம்ம பேசுனது நியர்பை வந்து இன்னைக்கு பதினஞ்சு சொன்னா இருபது வந்துட்டாருன்னா கேப்டன் விஜயகாந்துக்கு சிம்பதி தூக்கி தூக்கி விட்டுட்டு அடுத்து வன்னியர் இடஒதுக்கீடு கொஞ்சம் தூக்கி விட்டுட்டு அந்த ரெண்டும் இல்லைன்னா பதினஞ்சுக்குள்ள நம்ம அவரை நிறுத்தி இருக்கலாம்.
சரி. ம். ம். ம்.
மற்றபடி சீட்டு ஜெயிக்க மாட்டாருன்னு ஜெய் ஜெயிக்கலையே.
ம். ஆனா வந்து நம்ம இப்படி பேசிட்டு இருக்கோம். ஆனா அவரு இன்னைக்கு லாஸ்ட் கொஸ்டின் சார், இன்னைக்கு வந்து அவர் வந்து இதை பத்தி நீங்க தயவு செய்து இனிமேல் கேட்காதீங்க, அதிமுக ஒன்றுபட்ட அதிமுக தான் இருக்கு, நாங்க அசுர பலத்துல இருக்கோம், நீங்க வந்து பார்க்க தான் போறீங்க, இனிமேல் வந்து அதிமுகனாலே ops இந்த மாதிரி வந்து வி கே சசிகலா இல்லாட்டினா வந்து வேற யாரையாவது பத்தி பேசாதீங்க அப்படின்னு வந்து அப்படியே அடிக்கிறாரே சார். நாங்க ஒத்துமையா இருக்கோம், நாங்க வந்து களத்துல வந்து ஜெயிக்க போறோன்ற அளவுக்கு பேசுறாரு.
அது அங்கீகரிக்கப்பட்ட எதிர்கட்சியா வரமாட்டாரு, அது பாத்திரலாம். அவரு ரவீந்திர சாமியா மிதுன் பழனிசாமியாங்கிற அது பாத்திரலாம், அதை விட்டுருங்க. ஆஹ் நான் அவரு வந்து காம்ப்ரமைஸுக்கு வரமாட்டாரு, விட்டு கொடுக்க மாட்டாரு, தான் தெளிவா நிற்பாரு நான் சொன்னனா இல்லையா? அவரு வந்து இருபத்தி ரெண்டு எம்பி இருக்கக்கூடிய ஸ்டாலினை மதிச்சு ஜீரோ எம்பி இருக்கக்கூடிய எடப்பாடியை மதிக்காத modi கிட்ட வந்து சரண்டர் ஆக மாட்டாரு, modi ஏத்து நிற்பாருங்க நான் சொல்லியிருக்கேனா இல்லையா?
ஆமா.
ரெண்டு விஷயமும் நான் சொல்லியிருக்கேனா இல்லையா? சோ அது ஒண்ணும் ஆச்சரியம் இல்லை. அவரும் லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ளவர் தான். தமிழிசையை தூத்துக்குடிக்கு பேக் பண்ணி அனுப்பல, தென் சென்னையை கொடுக்காம அஞ்சு சீட்டு மட்டும் கொடுத்து பாஜகவை கண்டெயின் பண்ணல, இருபது சீட்டு மட்டும் கொடுத்து பாஜகவை கண்டெயின் பண்ணல, ஒரு கையில இருபத்தி பத்து புள்ளி அஞ்சு, ஒரு கையில இருபத்தி மூணு சீட்டுன்னு ராமதாச அவர் மார்ஜினலைஸ் பண்ணல.
ம். ம்.
சோ எந்த வகையிலையும் அவரு ஒரு ஒரு டம்மி இதெல்லாம் திமுக சொல்ற மாதிரி நான் சொன்னதும் இல்லை.
ம்.
உண்மையிலே அப்படி கிடையாது. அவரு
ம். அப்ப செந்தில் பாலாஜி வந்து பிரிச்சு எடுத்துட்டு போவார் அப்படின்னா அவருக்கே உள்ள வந்து மிகப்பெரிய ஒரு அதிருப்தி வந்து உள்ளேயே வந்து அதிமுகக்குள்ளேயே சேஞ்சஸ் வர்றதுக்கும் வாய்ப்புகள் இருக்கு இல்லையா சார்? அது வந்து திமுகக்கே கடைசியில வந்து ரொம்ப ஒரு டேஞ்சரா போகாதா?
திமுக அதிருப்திக்கு உருவம் இருக்கா?
ம்.
உருவம் இல்லாத ஆனா பெண்ணா திரு நம்பி சகோதரரா திருநங்கை சகோதரான்னு சொல்லக்கூடிய அதிருப்தியை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? கலைஞர் மேல உள்ள அதிருப்தியை வைகோ காட்டினாரு. ஒன்பது மாவட்ட செயலாளர், ஒன்தேடு ஒன்றிய செயலாளர், கிளை செயலாளர் எல்லாம் ஒரு பின்னாடி திரண்டு நின்னாங்க. கலைஞருக்கு ஆளும் அவ்வளவுதான். அவர் கட்சியில அவருக்கு சபார்டினேட் கிட்டேயே இது பண்ணி சின்னம் போனா நான் உயிரோடு இருக்க மாட்டேன்லாம் கோலத்தனமா புலம்பி தவிச்சாரு.
ம்.
Stalin single party single person party லீடரா இருக்கிறாரு. அவருக்கு எதிராக யார் அதிருப்தி காட்ட இருக்கா?
சரி சார், நீங்க ரைட்.
நான் ஃபேக்டரா தாங்க சொல்றேன், தரவுகளோட தாங்க சொல்றோம். சிலவங்க கலைஞர் அப்படி இருந்தாரு இப்படி இருந்தாருன்னா கலைஞர் அப்படி இருக்கல்ல, அண்ணாவே அப்படி இருக்கல்ல, எம்ஜிஆரே அண்ணாவை
அப்ப நீங்க சொல்றத பார்த்தா டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல நீங்க எப்பயுமே சொல்லுவீங்க ஒன் டு ஒன்ல தான் அவரை ஜெயிக்க முடியும். அப்ப ஒன் டு ஒன்னு நீங்க வந்து கிரியேட்டே பண்ண முடியாது அப்படின்ற அளவுக்கு தான் போயிட்டு இருக்கு அரசியல் நிலவரம். அப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ்ல வந்து திருப்பியும் வந்து ஸ்டாலின் தான் சிஎம் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கிறதா?
ஒன் டு ஒன்ல தோற்கடிக்கலாம், இதுதான் என் ஸ்டேட்மெண்ட். ஸ்டாலின் தோற்கடிக்கப்பட முடியாதவர் அல்ல, ஒன் டு ஒன்ல தோற்கடிக்கலாம்.
பட்
காமராஜ் அறுபத்தி ஏழுல ராஜாஜி அண்ணா தோற்கடிச்ச மாதிரி ஒன் டு ஒன்ல தோற்கடிக்கலாம். அதுக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்கு. ரவீந்திரன் துரைசாமி அதை ஒர்க் அவுட் பண்ண முடியும். அந்த ஒன் டு ஒன்னோட பிளேயர்ஸ் வந்து எனக்கு கோஆபரேட் பண்ணணும். நாங்க தான் முன்னா வேலைக்கு ஆகாது.
யார் சார் அந்த பிளேயர்ஸ்? அதுல அதிமுக இருக்காங்களா? அதுல அதிமுக இருக்காங்க அந்த ஒன் டு ஒன்ல.
அதிமுக இல்லாம ஒன் டு ஒன்னு முடியாது, எடப்பாடி இல்லாம ஒன் டு ஒன் முடியாது. பட் எடப்பாடி முன்னிலைப்படுத்தியும் அது தேராது.
ரொம்ப ரொம்ப நன்றி சார் உங்களோட ஒப்பீனியன்ஸை சொன்னதுக்கு. நிச்சயமா வந்து ஏன்னா வந்து udhayanidhi stalin சிஎம், அதுக்கப்புறம் நம்ம வந்து செந்தில் பாலாஜியை பத்தி பேசணும், அதுக்கப்புறம் அதிமுக எப்படி one to one DMK defeat பண்றதை பத்தியும் பேசணும். பார்ப்போம், இன்னும் கொஞ்ச நாள் தானே இருக்கு, எப்படி வந்து களம் அமையுதுன்னு சொல்லிட்டு.
சிங்கிள் சிங்கிள் பர்சன் பார்ட்டியாட்டு ஆயிடுச்சு. ஸ்டாலினுக்கு எந்த சேலஞ்சும் இல்லை, இதுதான் யதார்த்தம். அண்ணா லீடர்ஷிப்பே வீக்கா தான் இருந்தது.
ம்
அமாங் ஈக்குவல் மோர் ஈக்குவலா தான் இருந்தாரு, அதான் உண்மை.
ம்
எம்ஜிஆர் சேலஞ்ச் பண்ணி எம்எல்சி பதவியை ரிசைன் பண்ணி ஒண்ணும் பண்ண விடாம தானே வச்சிருந்தாரு.
ரைட்டு.
கலைஞர் எவ்வளவு நெருக்கடி கொடுத்துட்டு இருந்தாரு. ஒருக்கா பொதுச் செயலாளரை ரிசைன் பண்ணிட்டு நெடுஞ்செழியன் பொதுச் செயலாளர் இருக்க வேண்டிய சூழ்நிலையே இது அண்ணாவுக்கே வந்தது. எம்ஜிஆர் இருக்கும்போது ஈக்குவல் லீடரா, கலைஞர் இருக்கும்போது ஈக்குவல் லீடரா எம்ஜிஆர் இருந்தாரு. அதுக்கு பிறகு எம்ஜிஆர் போன பிறகு வீரபாண்டி ஆறுமுகம், மதுராந்தகம் ஆறுமுகம், செஞ்சி ராமச்சந்திரன், கோசிமணி, தென் ஆசை தம்பி பலரும் இருந்தாங்க, பவர் பொலிட்டிக்ஸ் பண்ணாங்க. இன்னைக்கு சிங்கிள் பர்சன் பார்ட்டியா ஸ்டாலின் நிற்கிறாரு. அண்ணாவோட கட்சிக்கு கட்சிக்குள்ள ஸ்டாலினுக்கு ஆளுமை அதிகம், கலைஞரோட கட்சியில கட்சிக்குள்ள ஸ்டாலின் ஆளுமை அதிகம். இது உண்மை. நீங்க மயக்கத்திலையும் அதுலயும் இருந்துகிட்டு பிரிசனரா பாஸ்டா இருந்துகிட்டு யதார்த்தத்தை புரியாம பேசிட்டு இருக்கவங்களை பற்றி நான் என்ன செய்ய முடியும்? அவங்கள என்னால திருத்த முடியுமா? அவ்வளவுதான். அவங்க திருந்தாதவங்கன்னு விட்டுற வேண்டியதுதான். நான் சொல்றதுதான் இதுல உண்மை.
நிச்சயமா சார், அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஆஹ் அவர் சொல்றதுதான் வந்து இன்னைக்கு வந்து வேத வாக்கா இருக்கு திமுகக்கு. ஸோ அதனால வந்து அப்படியே நம்ம வந்து எடுத்துக்கிட்டு உங்களோட டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன் சார். அதுவரை நன்றி, வணக்கம். Any last thoughts?
நன்றி கணேஷ். நன்றி கணேஷ். அதிரடியா பேசுறேன், நான் உண்மையா பேசுறேன் Ganesh.
Right, thank you sir, thank you sir, thank you.
One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.